5043 பேர் காலையிலேருந்து 5000 பேர் சாப்பிட்ருக்காங்க. ஆனாலுமே அன்னதானம் சாப்பிடணுன்றதுக்காக வந்துட்டு இருக்கோம். அப்படியே உங்களுக்கும் வீடியோ எடுத்து போட்டா நீங்களும் பார்ப்பீங்கல்ல. நல்ல ஒரு வாசனை வருது. சாம்பார், பம்கின் சாம்பார் சூப்பரா வாசனை வருது. இந்த வாசனைக்கே பசி வருது. அப்பளம் கூட போடுறாங்க. என் பையன் திருப்பதி போனா ஒரு அப்பளமோ சிப்ஸோ இருந்தா நல்லா இருக்குமான்வான். இங்க நல்லா ஒரு கட்டு கட்டுவாருன்னு நினைக்கிறேன். அன்னதானத்தை ஆல் இடம் அடிச்சு வந்து உட்காந்துட்டோங்க. நம்ம நிக்க ஆரம்பிக்கும் போது மணி பார்த்தீங்கன்னா 2:20. இப்போ நம்மளுக்கு இடம் டைம் வந்து உட்காரும் போது பார்த்தீங்கன்னா மணி 3:23. கரெக்டாக 1 ஹவர் ஆச்சுங்க. ஹால் சின்னது தான், பழைய கோயிலோட ஹால் இது. அதனால வந்து ஒரு ஹால் ஃபில் பண்ணதும் கொஞ்சம் ஸ்டாப் பண்றாங்க, திரும்பி ஒரு ஹால் ஃபில் பண்ணதும் ஸ்டாப் பண்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஹால்